ஏதோ ஒரு மேட்டரில் வேறு ஏதோ டைவர்ட் பண்ணி விட்டுறது. டைவர்ட் பண்ணிவிட்டு அந்த மேட்டரை மறைக்கிறதுக்காக ஜாதி பேரை சொல்லி இவர் இந்த இந்த ஜாதியை சேர்ந்த அன்ஃபிட் நீயே அப்படின்னு சொன்னாரா டிஆர் பாலு? இல்லை இந்த ஜாதியை சேர்ந்தவர்னு சொன்னாரா? அப்போ என்னென்ன அரசியல் பண்ணணுமோ எல்லாத்தையும் பண்ணுவாங்க. உங்களுக்கு எப்படி மழை வருது தெரியும், எப்படி தெரியும்? உங்கள்கிட்ட என்ன கார்பரேஷன்காரன் கொலா வச்சா சொல்லிட்டு இருக்கான்? டிவியில் தானே பார்த்தீங்க, நீங்கள் ரேடியோவில் தானே கேட்டீங்க. அதுக்கு மினிஸ்டர் யார்? முருகன். அப்படி வருவாங்க. மழை வந்ததே உனக்கு டிவியை பார்த்தா தெரியும். ஸோ அப்படி இருக்கும்போது நான் தான் அதில் தலையிடுவேன், தரமாட்டேன் அப்படின்றது தான் இந்த மேட்டர். எல்லா ஜாதியிலும் எதுக்கு வச்சுருக்காங்கன்னா இதுக்கு பயன்படுத்துறதுக்கு தானே தவிர அவரை கௌரவப்படுத்துறதுக்கோ அவர்களை மதிப்பதற்கோ அவர்களுக்கு மரியாதை கொடுக்குறதுக்கோ அவர்களுக்கு பிரதிநிதித்துவம் கொடுக்குறதுக்கோ கிடையாது. எந்தெந்த பிரச்சனைக்கு யார் யாரை யூஸ் பண்ணலான்றது. ஜாதினா ஜாதி, மதம்னா மதம், முஸ்லீமும் வச்சுருப்பாங்க இவங்க. ஒட்டு மொத்தமாக வந்து நிதி வரி வசூலில் வந்து எழுபது சதவீதம் வருமானம் எங்கேருந்து வந்திருக்குன்னா தென் மாநிலங்கள்லேருந்து. இவங்க திருப்பி கொடுத்தது ஒன்று புள்ளி எண்பது ரெண்டு லட்சம் கோடி அதை சொல்கிறாங்க தென் மாநிலங்களுக்கு மொத்தமே. ஆனால் யூபிக்கு மட்டும் ரெண்டு புள்ளி நாலு லட்சம் கோடி கொடுக்கும்.
இப்போ மோடி, அமித்ஷா, எதிர்கட்சி தலைவர் சேர்ந்து குழு அமைக்கணும் அப்படின்னு கொண்டு வந்து
அந்த குழுவை பிஜேபி ஆஃபீஸ்லேயே அமைச்சிட வேண்டியது வரைக்கும் பாராளுமன்றத்தில் அமைக்கணும். இவரும் அமித்ஷாவும் எப்பயும் ஒன்றா தான் மீட் பண்ணுறாங்க. கூட காங்கிரஸ்காரன் கட்டாயம் வரமாட்டாங்க. அப்போ பிஜேபி ஆஃபீஸ்லேயே வச்சு முடிவு பண்ணிட வேண்டியது யாராவது தம்பி நீ வா, நீ வந்து தம்பியை போடுங்க அப்படின்ட்டு எலெக்ஷன் கமிஷனராக போடுங்க அன்னு போட்டுற வேண்டியது தானே. நாங்கள் டேப் பண்ணுறதா இருந்தால் எல்லாத்தையுமே காலி பண்ணியிருக்கணும். இவங்களாம் எப்படி ஜெயிச்சாங்க? நேர்மையாக தேர்தல் நடந்தால் தான் இவங்களாம் ஜெயிச்சாங்கன்னு சொல்லி நூற்றி நாற்பத்தஞ்சு இடம் தான் வரணும்னு அவங்க பிளான் போட்டு வச்சுருக்காங்க. எல்லா இடத்துலையும் பிஜேபிக்காரங்களை போட்டுருக்குது. போட்டுட்டு இவர் இவர் அதிகாரிங்க, ஐஏஎஸ் ஆஃபீஸருங்க, அவர் ஐபிஎஸ், அவர் ஐஆர்எஸ் அப்படின்னு சொல்லிட்டு, ஆனால் அவங்க பூராமே சங்கியாக தான் இருக்கும். சங்கியை பொறுக்கி போடுவாங்க, நீட்டாக ஆட்டையை முடிச்சுடுவாங்க. அதுதான் அவரோட பிளானு.
வணக்கம், இது தமிழ்க்குரலின் சிறப்பு நேர்காணல். இன்றைய விருந்தினர் ஃபர்ஸ்ட் லைன் மீடியாவின் முதன்மை ஆசிரியர், மூத்த பத்திரிகையாளர் மற்றும் அரசியல் திறனாய்வாளர் ஐயா திருமிகு உமாபதி அவர்கள். சார் வணக்கம். சார் சார் நாடாளுமன்றத்தில் ஒரே அடிதடி சண்டை அப்படிங்கிற லெவலுக்கு போயிட்டு இருக்கு.
வணக்கம் வணக்கம் வணக்கம்.
குறிப்பாக திரு டிஆர் பாலு அவர்கள் எல் முருகன் அவர்களை அன்ஃபிட் என்று சொன்ன ஒரு வார்த்தையை எடுத்துக்கிட்டு சாதி ரீதியாக அவங்க தாக்கிட்டாங்க. திமுகவினுடைய இயல்பே இதுதான் அப்படின்னு அண்ணாமலையில் தொடங்கி கோடி மீடியா எல்லாரும் அதை பிடிச்சு தொங்கிக்கிட்டு இருக்கிறாங்க. அது பெரிய பிரச்சனையாகவும் மாற்ற ட்ரை பண்ணிட்டு இருக்கிறாங்க. விளக்கம் சொல்லியும் கூட கேட்கலங்கிறத பார்க்க முடியுது. அந்த கேள்வி எழுப்பினதே ஆர் ஆசாதான் அவர் விளக்கம் சொல்லியும் கூட கேட்கல. அதாவது தமிழ்நாடுக்கு நிதி கேட்டால் எந்த லெவலுக்கு மாட்டி விட்டு பதில் சொல்ல வைப்போங்கிற மாதிரியான ஒரு விஷயம். எப்படி பார்க்குறீங்க சார்?
இது அதுதான், அதாவது நாடாளுமன்றத்தில் இவங்க வந்து போய் அந்த மழை நிதி கேட்டாங்கல்ல, மழை நிவாரணத்துக்கு பணம் கொடுன்னு கேட்டாலே இப்படி தான். இந்த ஸ்கூல்லலாம் செய்வாங்கல்ல, பையன் வந்து ரொம்ப நாளாக வந்து வீட்டில் அப்பாட்ட சைக்கிள் கேட்டுகிட்டே இருப்பாங்க. அப்போ அந்த காலத்தில் சைக்கிள் நீ டென்த்து வந்தோடனே வாங்கி, எயித்து வரேன்னே வாங்கி தரேன்னு வாங்க. எயித்து பாஸ் பண்ணே கேட்பா, டென்த்து வந்தோடனே வாங்கி தரேன்னு வாங்க. டென்த்து வந்தோடனேன்னா நீ நானூறு மார்க்காக எடுத்த, முந்நூற்றி இருபது எடுத்துகிட்டு நீ சைக்கிள் கேட்குறியா அப்படின்னோடனே மிரண்டு போயிடுவானே, என்ன பண்ணுறேன் பாரு அப்படி இப்படின்னோடனே ஐயோ நம்ம தப்பிச்சா போதும்டா, நமக்கு சைக்கிளே வேணாம், வாடகை சைக்கிளே ஓட்டிக்கலாம் அப்படின்ற மாதிரி நிலைமைக்கு வந்துடுறாங்க. இதுதான் இவங்க இப்போ பண்ணுறது. எப்படின்னா நிவாரண நிதி நீங்கள் கேட்டீங்க அப்படின்னா என்னை ஜாதியை சொல்லி திட்டான் திட்டான்னு சொல்லி இந்த வடிவேல் சொல்கிற மாதிரி பார்த்துட்டான், குளிக்கிறத பார்த்துட்டான், என்னைய பார்த்துட்டான் பார்த்துட்டான்னு கத்திட்டே விடுவான் பாருங்க. ஏன்னா அவன் பண்ணது திட்டுத்தனம். ஸோ அந்த மாதிரி வந்து தான் இது. இது வந்து எப்படின்னா ஏதோ ஒரு மேட்டரில் வேறு ஏதோ டைவர்ட் பண்ணி விட்டுறது. டைவர்ட் பண்ணிவிட்டு அந்த மேட்டரை மறைக்கிறதுக்காக நான் ஜாதி ஜாதி பேரை சொல்லி இவர் இந்த இந்த ஜாதியை சேர்ந்த அன்ஃபிட் நீயே அப்படின்னு சொன்னாரா டிஆர் பாலு? இல்லை இந்த ஜாதியை சேர்ந்தவர்னு சொன்னாரா? எதுவுமே இல்லை. யார் அன்ஃபிட் அப்படின்னா பொதுவாக ஒரு எம்பி அன்ஃபி அன்ஃபிட்டுன்னு சொல்கிறது வந்து பார்லிமெண்ட்டில் வந்து அனுமதிக்கப்பட்ட வார்த்தை தான். அன் அன்ஃபிட் அப்படின்றது கெட்ட வார்த்தையோ இல்லை இப்போ குறிப்பிலேருந்து நீக்கப்படக்கூடிய வார்த்தையோ கிடையாது. அப்போ என்னென்ன அரசியல் பண்ணணுமோ எல்லாத்தையும் பண்ணுவாங்க. புரியுதா உங்களுக்கு? எதை வேணாலும் செஞ்சு, அதாவது நீங்கள் கேட்குறது ஒன்றா இருக்கும், இவங்க பண்ணுறது ஒன்றா இருக்கும். இதற்கான ஒரு திட்டம் தான் இது. கோடி மீடியாலேருந்து எல்லோரும் செட்டப் தானே, செட்டப் பண்ணி இப்படி கேட்போம், நீங்கள் இதை ஹைலைட் பண்ணி போட்டோன்னா அந்த நிவாரணத்தை பற்றி எந்த நியூஸ் வராது. இப்போ நான் டிஆர் பாலு இப்படி சொன்னாரான்னு ஒருத்தன் சொல்லுவான், டிஆர் பாலு இப்படி வஞ்சிட்டாரு இதுதான் திமுகவோட இதுன்னு ஒருத்தன் சொல்லுவான். இப்படி நியூஸை மாற்றி மாற்றி போட்டு இதை மாற்றி விட்ருவாங்க. அதுக்குள்ளே பார்லிமெண்ட் முடிஞ்சு போயிடும், அஞ்சு பைசா நமக்கு வராது.
ஏன்னா மழை வெள்ளம் குறித்த கேள்வியை கேட்கும்போது நீங்கள் அந்த துறை கிடையாது, உங்களுக்கு ஐஎன்பிஏ இருக்கும்போது இன்ஃபர்மேஷன் பிராட்காஸ்ட், அப்புறம் மீனவர்கள் சார்ந்த கூட நீங்கள் பார்க்குறீங்க அப்படிங்கிறாங்க.
ம்
மினிஸ்டர் ஆஃப் ஸ்டேட் டிசாஸ்டர் மேனேஜ்மெண்ட்டில்
இல்லை இல்லை எப்படி துறை கிடையாதுன்னு நீங்கள் சொல்கிறீங்க? அப்படி கிடையாது. நீங்கள் வந்து இதில் இருக்குல்ல, இப்போ வந்து இப்போ நீங்கள் அவர் வந்து ஐஎன்பியில் இருக்காருன்ற போது மழை பெய்யறதை யார் சொல்கிறா? ரேடியோ டிவியில் தானே சொல்கிறாங்க. அப்போ லிங்க் ஆகாதா அது? புரியுதா உங்களுக்கு? உங்களுக்கு எப்படி மழை வருது தெரியும், எப்படி தெரியும்? உங்கள்கிட்ட என்ன கார்பரேஷன்காரன் கொலா வச்சா சொல்லிட்டு இருக்கான்? டிவியில் தானே பார்த்தீங்க நீங்கள், ரேடியோவில் தானே கேட்டீங்க. அதுக்கு மினிஸ்டர் யார்? முருகன். அப்படி வருவாங்க. அப்போ ரேடியோவில் தான் நீ டிவியில் பார்த்துருக்க, மழை வந்ததே உனக்கு டிவியை பார்த்தா தெரியும். ஸோ அப்படி இருக்கும்போது நான் தான் அதில் தலையிடுவேன், தரமாட்டேன் அப்படின்றது தான் இந்த மேட்டர். எந்த மினி எல் அந்த மழை வெள்ளத்தில் எல்லா மினிஸ்டருமே வருவாங்க. ரயில்வே மினிஸ்டரும் வருவாங்க, ரயில்வே மினிஸ்டரும் பதில் சொல்லுவாங்க.
ஏன்னா ரயில் மாட்டிக்கிச்சு ஸ்ரீவைகுண்டத்தில்,
எப்படின்னா, ஆமாம் ரயிலில் வந்து இப்போ மழை வெள்ளத்தால் ரயில் மாட்டிக்கிச்சு ஆனால் அவர் இராணுவ அமைச்சர் வருவான், எல்லாருமே வருவாங்க.
ஹெலிகாப்டரை வச்சு நாலாயிரம் பேர் மீட்
இது மழை வெள்ளத்தில் வந்து நீங்கள் ஃபைனான்ஸ் மினிஸ்டர் ஆட்டோமேட்டிக்காக வந்துடுவாங்க. வெளியுறவுத்துறையும் வரும். ஏன்னா இந்த எல் நேனோ இருக்கு பாருங்க, இந்த பிரச்சனைனால தான் இங்கே மழை வந்திருக்கு அப்படின்னா அவங்க கூட வந்து பதில் சொல்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. இப்படி எந்த அமைச்சரவையில் உள்ள எந்த கைத்தறி துறையை கூட நீங்கள் பிரிக்க முடியாது. அவரும் சொல்லுவான், காதி கிராஃப்டில் பூரா தண்ணீர் நுழைஞ்சிருச்சு, நீங்கள் சரியாக ரோடு போடாதனால தமிழ்நாடு அரசு காதி கிராஃப்ட் பூரா சென்னையில் எல்லாமே காலியாகி எல்லா தண்ணியில் அந்த இதெல்லாம் போயிடுச்சு, அதனால் வந்து நாங்கள் உங்களுக்கு நிதி தரமாட்டோம். எல்லா துறையும் வரும். நீங்கள் அப்படிலாம் இந்த மினிஸ்டர் சொல்லக்கூடாதுலாம் பிஜேபியில் எதுவுமே கிடையாது. யார் வேணாலும் எந்திரிச்சு பேசலாம்.
ஏன்னா இப்போ அவங்க திரும்ப திரும்ப சொல்லக்கூடியது, இப்போ எல்லா தென் மாநிலங்களிலும் ஒரு ஃபெடரேஷன் போல ஒன்று சேர்ந்து போய் இப்போ டெல்லியில் நிதி கொடுக்க மாட்டேங்கிறீங்கன்னு ஒரு போராட்டம் கர்நாடகா நடத்தியாச்சு, கேரளா போகிறாங்க, தமிழ்நாடு ரெண்டுத்துக்கும் நாங்கள் ஆதரிக்கிறோம் அப்படின்னு இருக்கிறாங்க. அப்படின்னா இப்போ தென் மாநிலங்களை குறிவைத்து நிதி ஒதுக்கலைன்னு ஒரு விஷயம் வருதுல்ல
அதை தான் ப்ரூவ் பண்ணியிருக்காங்கல்ல. அதாவது இப்போ எப்படின்னா, ஒட்டு மொத்தமாக வந்து நிதி வரி வசூலில் வந்து எழுபது பர்சன்ட் எழுபது சதவிகிதம் வருமானம் எங்கேருந்து வந்திருக்குன்னா தென் மாநிலங்கள்லேருந்து. அறுபத்துலேருந்து எழுபது சதவீதம் நாட்டோட வரி வருவாயில் மத்திய அரசுக்கு போனது எழுபது சதவீதம். இவங்க திருப்பி கொடுத்தது ஒன்று புள்ளி எண்பது ரெண்டு லட்சம் கோடி அதை சொல்கிறாங்க. ஆனால் எத்துக்கு தென் மாநிலங்களுக்கு மொத்தமே, ஆனால் யூபிக்கு மட்டும் ரெண்டு புள்ளி நாலு லட்சம் கோடி கொடுத்து.
நேரடி.
ஒரு வகையில்
அதில் மீதி முப்பது மாநிலம் டீலில் விட்டாங்க. ஸோ இதுதான் வந்து இவர்களுடைய இது. இது ஓப்பன் புக்காக எல்லாத்துலேயுமே இருக்குது, வெப்சைட்டில் இருக்குது, எல்லாத்துலேயுமே இருந்தும் கூட உண்டை மொழிக்க பொய் சொல்லி பொய் சொல்லி பொய் அதுக்கு மேலே கிடைக்காம முருகனை விட்டு ஜாதி ரீதியாக எதையாவது நான் சொல்ல வச்சு, அதுக்கு தானே இந்த மாதிரிலாம் ஆள் எல்லா ஜாதியிலும் எதுக்கு வச்சுருக்காங்கன்னா இதுக்கு பயன்படுத்துறதுக்கு தானே தவிர அவரை கௌரவப்படுத்துறதுக்கோ அவர்களை மதிப்பதற்கோ அவர்களுக்கு மரியாதை கொடுக்குறதுக்கோ அவர்களுக்கு பிரதிநிதித்துவம் கொடுக்குறதுக்கோ கிடையாது. எந்தெந்த பிரச்சனைக்கு யார் யாரை யூஸ் பண்ணலான்றது. ஜாதினா ஜாதி, மதம்னா மதம். முஸ்லீமும் வச்சுருப்பாங்க இவங்க. முஸ்லீம்கள் எந்திரிச்சு முஸ்லீமுக்கு எதிராக பேசுவான், நீ வந்து இது பண்ணுற தீவிரவாதம் பண்ணுறேன்னு. பார்த்தா அவர் பிஜேபி, அவர் முஸ்லீம் தானேன்றாங்க. ஏங்க ஒரு முஸ்லீம் உங்களை இது மாதிரி பேசுகிறாரு, நீங்கள் என்ன அவரை போய் சொல்கிறீங்கன்ற மாதிரி எல்லா தரப்புலையும் ஆள் வச்சுருப்பாங்க. பிச்சைக்காரன் வரைக்கும் வச்சுருப்பாங்க. என் கோயில் வாசலில் போனீங்கன்னா ஒருத்தர் சட்டையை பிடிப்பான், நான் வந்து பக்தன், நீ எப்படி நீ துண்ணீர் பேசாமல் கோயிலுக்கு போகலாம் அப்படின்னு பிச்சைக்காரனை வச்சு உங்களை அடிக்க விடுவாங்க. எல்லா வேலையும் பண்ணுவாங்க.
ஏன்னா இப்போ இன்னைக்குமே கூட எப்படி ரசாபாசம் ஆயிருச்சு அப்படின்னா, நாங்கள் உங்கள் அப்பா வீட்டு காசா ஆத்தா வீட்டு காசான்னு கேட்டால் நீங்கள் கோவப்படுறீங்க, உங்கள் மனசு கஷ்டப்படக்கூடாதுன்னா உங்கள் தோப்பனார் வீட்டு காசான்னு கேட்கணுமான்னு தயாநிதி மாறன் சட்டமன்றத்துக்குள்ளே இது நாடாளுமன்றத்துக்குள்ளே பேசியிருக்கிறாப்புல. இப்போ மறுபடியும் அதை பிடிச்சிக்கிட்டாங்க திமுக பிராமணர்களுக்கு எதிராக.
ம்
அவங்கள வந்து ஏற்கனவே இப்போ இனப்படுகொலை செய்யணும்னு பெரியார் கூப்பிட்டாருன்னு சொன்ன மாதிரி இப்போ மறுபடியும் பழைய நரேட்டிவ்க்கே போகிறாங்களே.
ஆமாம், பல எல்லாம் பின்னாடி தான் போயிட்டுருக்காங்க, ரிவர்ஸில் தாங்க அவங்க போயிட்டுருக்காங்க. வண்டி வந்து ரிவர்ஸில் தான் போயிட்டுருக்கு. அது இன்னும் போய் இப்போ தான் வந்து ஒரு முப்பது வருஷத்துக்கு பின்னாடி போயிருக்காங்க. எயிட்டிஸில் இருக்காங்க இப்போ.
பெரியார் இது ராமரை செருப்பால் அடிச்சதை நான் பார்த்தேன்னு அந்த அம்மா
அது எயிட்டிஸில் எயிட்டிஸா இல்லை எயிட்டிஸில் செவன்ட்டீஸில் அந்த அம்மா சின்ன பிள்ளையா இருக்கும்போது எங்கேயோ பார்த்துருக்கு, தூக்கத்தில் கனவு கண்டிருக்கும்.
செவன்டிஸ் செவன்டிஸு
உடனே அந்த மாதிரி அதை போய் சொல்லிடுச்சா. இப்போ இன்னும் அடுத்த டைம் ஜெயிச்சாங்கன்னா டுவெண்ட்டீஸுக்கு போயிடுவாங்க. காந்தி என்ன பண்ணார், காந்தினால தான் அந்த நாடு நாசமாக போச்சு.
ஏற்கனவே ஆர் என் ரவி அதை நான் ஃபார்ட்டிஸ்க்கு போயிருட்டாரு.
ஸோ ஸோ ஃபார்ட்டி போயிருக்காப்புல. ஃபார்ட்டி ரவி ஃபார்ட்டிக்கு போகிறாருன்னா இவங்க டுவ தேர்ட்டிக்கு போயிடுவாங்க. அடுத்து ஜெயிச்சா ரவி டூ நைன்டீன் ஹண்ட்ரடுக்கு போயிடுவாங்க. ஆயிரத்தி எண்ணூற்றி எண்பத்தி எட்டில் என்ன நடந்துச்சு அப்படின்னு வெள்ளையனே வெளியேறு போராட்டத்தில் என்ன நடந்துச்சு ரேஞ்சுக்கு கொண்டு போய் கொண்டு போய் கடைசியில் இதில் வந்து புருஷன் சேர்த்தா பொண்டாட்டி தூக்கி தீயில போடுறோன்ற ரேஞ்சுக்கு போய் முடிச்சிடுவாங்க. பிள்ளைங்கள்லாம் பாதுகாப்பாக இருக்கணும். இப்போ ஏதாவது தெரியாமல் சுற்றிக்கிட்டு இருக்குங்க, ஈஸியாக ரோடு அங்கே இங்கே போகிறோம் வர்றோம், சனிக்கிழமை வேணால் ஜாலியாக இருக்கும், பப்புக்கு போகிறோம் அதுக்கு போகிறோம், சில பேர் சில பேர் இது போகிறோம் சினிமாவுக்கு போகிறோம் அங்கே போகிறோம் இப்படின்னு ஜாலியாக இருக்காங்க. அடுத்து இவங்க ஜெயிச்சாங்கன்னா தான் அவங்கள தீயில தூக்கி போடுறது தெரியும். அதனால் சுதாரிப்பாக இருக்கணுன்றத வர்ற தடை இருக்கும், முகத்தை வெளியே காட்டக்கூடாதுன்றவாங்க, அந்த மாதிரி இருக்கும்.
வெளியில் ஆறு மணிக்கு மேலே வர்றதுக்கு தடை சட்டம். நார்த் இந்தியன் சீரியல் எல்லாம் முக்காடு போட்டுக்கிட்டே இருப்பாங்களே.
ஆ தலையில் மாஜி மாஜின்னு வாங்க, இங்கே முக்காடு போட்டிருப்பாங்க, வேறு சில இடங்கள் வேறு மாதிரி விட்டுருவாங்க. ஸோ அது அவர்களுடைய இது அந்த மாதிரி இருக்கும். அந்த எல்லா இதுலேயுமே நார்த் இந்தியன் சீரியல்லையும் சரி, பழைய அமிதாப் பச்சன் படத்துலேயும் சரி, ஒரு அம்மா இருக்கும், அதுக்கு வந்து புருஷன் இருக்காது. புரியுதா உங்களுக்கு? அந்த மாதிரி கதை தான் எல்லாத்துலேயும் வரும். அமிதாப் பச்சன் நேராக போய் ஜெயிலேருந்து வந்தோடனே காலில் விழுந்தா அப்பா ஃபோட்டோ மாட்டியிருக்கேன், அம்மா இருக்கும். அவர் யாரும்மா கொன்னா அதை பழி வாங்குறதுனா வாழ்நாளே போயிடும். அவனை வில்லனுக்கு ஒரு ஒரு கதாநாயகி மகன் இருக்கும், அவளை கல்யாணம் பண்ணிட்டு வில்லனை கொன்றுவாங்க. இதுதான் அந்த கதை. அந்த இதுதான் அவங்க ஸ்டைலுக்கு இங்கே கொண்டு வந்துடுவாங்க.
இந்த இங்கே வந்து பிதாஜி மாதாஜின்ற ரேஞ்சுக்கு கொண்டு வந்துடுவாங்க. இனி நம்ம ஊரில் எல்லாம் வந்து ஹிந்தி வேறு கற்றுக்கிட்டாங்கன்னு வைங்க. அடுத்து இப்போயே அம்மா அப்பான்னு சொல்ல மாட்றாங்க, மம்மி டேடின்றாங்க. அது அந்த கலாச்சாரம் இப்போ பத்து வருஷமாக ஓட்டிகிட்டு இருக்கு. இப்போ உள்ள சின்ன பிள்ளைங்க எதுவுமே அம்மான்னு சொல்கிறதே கிடையாது. எல்லாம் மம்மி மம்மி நான் போயிட்டு வரேன் மம்மி, மம்மி அங்கே மம்மி சாக்லேட் வாங்கிட்டு வரேன். அடுத்து ஹிந்தி கலாச்சாரம் மாதாஜி பிதாஜி ஆயிடுவாங்க. பிதாஜி ஆனோடனே அவங்க ஆட்டோமேட்டிக்காக தலையில் துண்டை போட்டு விட்டுருவாங்க. மாதாஜி பிதாஜி கல்யாணம் ஆகி ரெண்டு பிள்ளைய பெற்றுட்டாங்கன்னா தலையில் வந்து இதை போட்டுட்டு ஆவ் பேட்டா ஆவ் பேட்டான்ற ரேஞ்சுக்கு போவாங்க. இதுதான் ஆக போகுது. அடுத்து அடுத்து ஜெயிச்ச உடனே ஜெயிச்சிட்டாங்கன்னு வைங்க ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் ஆவ் பேட்டா தான்.
ஏன்னா அறுபது வருஷத்துக்கு முன்னாடி செத்து போன நேருவை இவர் இப்ப தோண்டி எடுத்து ஏன் திட்டுறாரு?
அதை தான் பின்னாடி போயிட்டு இருக்கு. நான் என்ன சொல்கிறேன் உங்களுக்கு புரியலையா? இப்போ தான் செவன்ட்டீஸ் போயிருக்காங்க. இப்போ எலெக்ஷன் அப்போ சிக்ஸ்டீஸ் ஃபிஃப்டீஸ்க்கு போயிடுவாங்க. அதை பற்றி பிரச்சாரம், நேரு இப்படி பண்ணிட்டாரு, இந்த நாட்டுக்கு துரோகம் பண்ணிட்டாரு, அந்த நேரத்தில் எந்தெந்த தலைவர்கள்லாம் அவங்க எல்லாம் கழுவி கழுவி ஊற்றுவாங்க. அதுக்கப்புறம் ஜெயிச்சிட்டாங்கன்னா nineteen twenty nineteen hundred eighteen eighty சிக்ஸுக்கு போயிடுறாங்க. அதுக்கப்புறம் அப்படியே கொஞ்சம் தள்ளிட்டு போய் முன்னாடி என்ன நடந்தது, எப்படி இப்போ சுதந்திரம், வெள்ளைக்காரன் எப்போ உள்ளே வந்தான், அப்போ தீரமாக போராட போகிற இந்து மன்னர்கள் அப்படின்னு கொண்டு வந்துடுவாங்க.
காங்கிரஸ் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி இருந்தது தெரியும். அதுக்கு முன்னாடி தான் இஸ்லாமியர்கள் இந்த மசூதி இடிச்சாங்கன்னு ஊர்ல இருக்கிற மசூதி வரை இவங்க இடிச்சு
ஆமாம், போயிட்டு இந்த இடைப்பட்ட காலத்தில் அந்த பிரிட்டிஷ்காரன் அவன் நம்மளை ஆண்டது சுதந்திரம் வாங்கினதையே மறைச்சிருவாங்க. நம்ம இப்போ டைரெக்டாக எங்கே போயேன்னா இஸ்லாமிய மன்னர்களுக்கு எதிராக நம்ம சுதந்திர போராட்டம் நடத்தணும், அப்போ நம்ம தாயார் அவங்கள தான் நம்ம கொண்டாடணுமே தவிர அவங்க உள்ளே வந்ததுனால தான் பிரிட்டிஷ்காரன் வந்தான். அப்போ நம்ம கூட எதிரிகள் வந்து இஸ்லாமியர்கள் தான். முந்நூறு வருஷத்துக்கு முன்னாடி அவங்க வரும்போது இப்படிலாம் இருந்தாங்க. நமக்கு வந்து எதிரி வந்து கில்ஜி, அவனுக்கு வந்து ஆ எதிர்த்து போராடினது வந்து இந்த மன்னர், இந்த ராணி அப்படின்னு சொல்லி ஒரு நாலு ராணியை சொல்லுவாங்க. கத்தி கித்தியை கொடுத்து நிற்கிற மாதிரி குங்குமத்தை பூசுகிற மாதிரி வச்சு அவர்கள் தான் சுதந்திர போராட்டத்தை ஆகின்ற மாதிரி கொண்டு வந்து ராணி இருக்க, ராணியோட வாரிசு இருக்குது, கத்தியெல்லாம் சுற்றுவது, கத்தி கித்தியெல்லாம் பயங்கரமாக சுற்றும் இப்பயும்.
ராஜஸ்தான்ல ஒரு ராணி வேற இருக்கு என்று.
அதை தான் சிஎம் ஆக்கலான்னு பார்த்தாங்க. சரி, அது கொஞ்சம் டென்ஷன் பார்ட்டி, டப்புன்னு கத்தி இப்போ ஏ கூட இருக்க மேலே வீசிருச்சுன்னு வைங்க, தலைவர்களே போட்டு தள்ளிடுற மாதிரி ஆயிரும். ஸோ அதனால் கொஞ்சம் வேறு ஆளை போட்டு விட்டாங்க, அடையாளம் தெரியாது. ஒரு சாமியார் ஒருத்தர் தான் அவனே கொண்டு வரலான்னு பார்த்தாங்க, அது முடியல. ஸோ அப்படி போயிட்டுருக்கு. இன்னும் அப்படி தான் கொண்டு போவாங்க.
இப்ப வந்து ஒரு ஒரு முக்கியமான விஷயத்தை மோடி அரசு வெளியிட்டிருக்கு. இந்த நாடாளுமன்ற பட்ஜெட் கூட்டத்தொடரில் ஒரு நாள் எக்ஸ்டெண்ட் பண்றாங்களாம். எதுக்குன்னா ரெண்டாயிரத்தி நாலுல இருந்து பதினாலு வரைக்கும் காங்கிரஸ் இந்திய பொருளாதாரத்தை எப்படி சீரழிச்சதுன்னு வெள்ளை அறிக்கையை அந்த ஒரு நாள்ல வெளியிட போறாங்களாம். பார்லிமெண்ட்ல வெளியிட்டு விவாதம் நடக்குமா. பத்து வருஷமா நீங்க என்ன பண்ணீங்கன்னு பார்த்தா
அதுக்கு முன்னாடி பத்து வருஷத்துல வெள்ளை அறிக்கைன்னா நீ என்ன பண்ணீங்கன்னு கேட்பாங்கல்ல, அதுக்கு தான் பத்து வருஷத்துக்கு அதை தான் போயிடுவாங்க. நூறு வருஷத்துக்கு முன்னாடி போகிறாங்களா இல்லையான்னு பாருங்கள். ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் மட்டும் இவங்க தப்பி தவறி ஜெயிச்சிட்டாங்கன்னா நூறு வருஷத்துக்கு பின்னாடி போகிறாங்க. அன்னைக்கு நடந்தது வெள்ளை அறிக்கை போடுவாங்க. அன்றைக்கு வந்து இந்த அரசாங்கம் இந்தியாவில் எவ்வளோ மோசம் பண்ணிடுச்சு, கல்வியில் எவ்வளோ மோசம் பண்ணியிருக்கு அப்படின்னு சொல்லி ஏதோ ஒரு வெள்ளை பேப்பரில் அடித்தா தான் வெள்ளை அறிக்கை. புரியுதா? எல்லா வெள்ளை அறிக்கை பூரா வெள்ளையில் தானே இருக்கும். ஏன்னா எல்லா எக்ஸல் சீட்டு பூரா ப்ளூ கலரில் இருக்க மாதிரி இவங்க மட்டும் வெள்ளை கலரில் கொடுக்குற மாதிரியும் வெள்ளை அறிக்கையை கொடுக்குற மாதிரியும். அது அந்த காலத்தில் சொன்னது ஓப்பனாக இருக்குன்றக்கா வெள்ளை அறிக்கைன்னு ஒரு பேர் வச்சாங்க. வெளிப்படையாக தன்மையோட அதை வெளியிடுங்க, எல்லா அது ரகசியங்களையும் ரகசியமாக வைக்காதீங்கன்றது. இங்கே இந்த மாதிரி எல்லாம் பண்ணுவாங்க.
ராஜேந்திர பாலாஜி சொன்னார், என்ன வெள்ளரிக்கை பச்சரிக்கை கொடுக்க.
ஆமாம், அந்த மாதிரி தான் இது வரும். ஆமாம், ஏன்னா ராஜேந்திர பாலாஜி போல் தான் மக்கள் இருப்பாங்க, அவர்களுக்கு புரியாதுல்ல வெள்ளை அறிக்கை என்ன பச்சை அறிக்கை என்ன என்ன அப்படின்றது. ஸோ அந்த மாதிரியான ஒரு நிலை தான் வரப்போகுது.
காங்கிரஸை பார்த்து அவர் சொல்றாரு, அடுத்த முறை நீங்க வந்தீங்கன்னா பார்வையாளர் மாடத்துல இருந்து வேடிக்கை பார்க்கறதுக்கு தான் உங்களுக்கு மக்கள் வாய்ப்பு கொடுப்பாங்க, ஒரு நாற்பது சீட்டாச்சும் வரணும்னு நான் கடவுளை வேண்டிக்கிறேன் அப்படின்னு சொல்றாப்புல.
இல்லை, அவங்க ஏற்கனவே டார்கெட் போட்டதான் சொல்கிறாங்க. எந்தெந்த இடத்துல நம்ம ஜெயிக்க போகிறோம், எதை எதை வச்சு ஜெயிக்க போகிறோம், எந்த மிஷினை வச்சு ஜெயிக்க போகிறோமா, ஆளை வச்சு ஜெயிக்க போகிறோமா, ஜாதிகளை வச்சு ஜெயிக்க போகிறோமா, கட்சிக்காரனை வச்சு ஜெயிக்க போகிறோமா, காசு கொடுத்து ஜெயிக்க போகிறோமான்னு ஒரு ஐடென்டிஃபை பண்ணிட்டாங்க. ஒரு முந்நூறுலேருந்து முந்நூற்றி இருபது இன்னைக்கு கூட நம்ம ஏற்கனவே சொல்லியிருந்தோம் நானூறு சீட்டு முந்நூறு சீட்டுன்னு. இன்னைக்கு இன்னைக்கு சொல்லியிருக்காப்புல அண்ணாமலை, நானூறு எங்கள் லட்சியம், கூட்டணி கட்சிகள் எல்லாம் சேர்ந்து நானூறு வந்துடுவோம், பிஜேபி மட்டும் முந்நூற்றி இருபது இடத்துக்கு வரும்
ஆக்சுவலாக அந்த பார்லிமெண்ட்டுக்குள்ள ஜி சொன்னதை இன்னைக்கு அவரு சொல்றாரு, பார்லிமெண்ட்டுக்குள்ள சொல்லிட்டாரு.
சொல்லியிருக்காரா? அப்போ இவர்களோட இவர்களுடைய திட்டம் இதுதான் அப்படின்னு முந்நூற்றி இருபது இடம் ஐடென்டிஃபை பண்ணி வச்சுட்டாங்க. இதில் வந்து பிரேமலதாலாம் உள்ளே போய் ரோட் ரோலரில் சிக்கின மாதிரி அவங்க ஏற்கனவே போட்டு வச்சுட்டாங்க. சிக்கின மாதிரி எனக்கு பதினாலு இடம் கொடு பதினாலு இடம் கொடுன்னா என்ன பண்ணுவாங்கன்னா, இதில் ரோடு ரோலர் தண்ணி ஊற்றிட்டே போய் திரும்ப முந்தி அது மாதிரி தண்ணி ஊற்ற விட்டுறேன் எலெக்ஷன் டயத்தில். அதுதான் பண்ண போகிறாங்க.
இப்ப அப்ப எதிர்கட்சிகள்ட்ட என்ன வாய்ப்பு இருக்குங்கிற கேள்வி இருக்குல்ல. அவங்க திரும்ப மக்கள்கிட்ட போனாலும்
மீதி நூற்றி ஐநூற்றி நாற்பத்தி மூணு ஐநூற்றி நாற்பது நூற்றி நாற்பத்தி மூணு இருக்குல்ல மீதி.
மூணு
அதான் ஜி சொல்லியிருக்காருல, நாற்பது காங்கிரஸுக்கு விட்டுருவாங்க அவங்களே. எல்லா இடத்துலையும் காங்கிரஸுக்கு வர ஓட்டை பூரா வாங்கி காங்கிரஸுக்கு ஒரு நூற்றம்பது இடம் வருதுன்னு வைங்களேன், நூற்றி பத்து இடத்த அவங்களுக்கு விழுகிற மாதிரி பண்ணிடுவாங்க. நாற்பது இடம்னு காங்கிரஸ் ஃபிக்ஸ் பண்ணிட்டாங்க. திமுகவுக்கு ஒரு முப்பது இடம் விட்டுருவாங்க. அங்கங்கே பரவலாக ஒரு நூற்றம்பது இடம் எதிர்கட்சின்னு வச்சுட்டு நானூறு இடத்துல விடுறாங்க. இப்போ சிங்கப்பூர்லலாம் நீங்கள் பார்த்தீங்கன்னா எதிர்கட்சியில் ரெண்டு பேர் தான் இருப்பான். ஆனால் எதிர்கட்சின்னு ஒன்று இருக்கும், எலெக்ஷன்ல எல்லாம் நிற்பாங்க. கடைசியில் பார்த்தீங்கன்னா இப்போ நூறு சீட்டுனா தொண்ணூற்றி ஏழு ஆளுங்கட்சியாக இருக்கும், மூணு பேர் எதிர்கட்சியில் எம்பியாக இருப்பாங்க. இப்படி தான் இருக்கும் காலங்காலத்துக்கும். எலெக்ஷன்லாம் நடக்கும், போட்டி போடுவாங்க, மக்கள் ஓட்டு போட மாட்டாங்கன்னு வைங்க. மக்கள் ஆளுங்கட்சிக்கு லிகான்யூ கட்சிக்கு தான் போடுவாங்கன்ற மாதிரி இருந்தால் கூட ஜெயிக்கிற மாதிரி ஒருத்தர் இருந்தாலும் அவனுக்கு சீட்டை வந்து முன்னாடியே எலெக்ஷன் கமிஷன் அவனை தள்ளுபடி பண்ணிடும். நீ வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி நாலில் ஒரு டைம் கரண்ட்டு பில்லு கட்டாமல் இருக்க, இது வந்து தேச துரோக குற்றம்னு அவனை போட்டியிட விடாம பண்ணிடுவாங்க. அவங்க ஒரு நாலு பேர் வச்சுருப்பாங்க அவன் எதிர்கட்சியில் ஜெயிக்கிற மாதிரி. அந்த மாதிரி தான் இப்போ மோடிஜி வந்துட்டு இருக்காரு. எதிர்கட்சின்னு ஒன்றை போட்டு ராகுலுக்கு ஒரு நாற்பது நாற்பத்தி ரெண்டு, பழைய இது நாற்பத்தி நாலுனா இப்போ நாற்பது இல்லை நாற்பத்தாறு வரைக்கும் கொடுத்துருவாங்க.
அப்புறம் மம்தாவுக்கு ஒரு பத்து பதினஞ்சு இடம் கொடுத்துருவாங்க. இப்படி அந்த நூற்றி இவங்க போட்ட கணக்கு இருக்கிற நானூறு போக மீதி இருக்குல்ல, இதை பிரித்து இதில் மட்டும் இவங்க ஜெயிக்கட்டும், அதை பார்த்துங்க. ஏன்னா அவங்க வந்து கத்திட்டே இருக்கட்டும். கடுமையாக எதிர்த்த திமுக முப்பத்தி ரெண்டு இடம் வந்திருக்கு, நாங்கள் இங்கே தோக்கடிக்க முடியாதா? மம்தா இப்போ இருபது சீட்டு வந்திருக்காங்களே அப்படின்லாம் பேசுகிறதுக்காகவே வச்சுருப்பாங்க. சந்திரசேகர் ராவுக்கு ஒரு நாலு சீட்டு கொடுத்துருவாங்க கொடுத்துருவாங்க ஆந்திராவில் பூரா ஜெயிக்க விட்டுருவாங்க, எல்லாம் ஜெயிக்க விட்டுட்டு காங்கிரஸை தா அங்கங்கே ஜெயிக்க விட்டுட்டு கம்யூனிஸ்ட் ஒரு அஞ்சு இப்படின்னு இருக்கும். இருந்துச்சுன்னா இப்போ இப்போ இவங்களெல்லாம் நாங்கள் ஒழிச்சிருப்போமே, நாங்கள் டேப் பண்ணுறதா இருந்தால் எல்லாத்தையுமே காலி பண்ணியிருக்கணுமே, இவங்களாம் எப்படி ஜெயிச்சாங்க? நேர்மையாக தேர்தல் நடந்தால் தான் இவங்களாம் ஜெயிச்சாங்கன்னு சொல்லி நூற்றி நாற்பத்தஞ்சு இடம் தான் வரணும்னு அவங்க பிளான் போட்டு வச்சுருக்காங்க. இது அடுத்து இந்த உலகத்தில் எது வேணாலும் எந்த நேரத்தில் வேணாலும் நடக்கும்ன்றது அவங்களுக்கும் தெரியும். ஆனால் அதை மறந்துட்டாங்க. அதனால் எந்த மாற்றங்கள் எப்போது வேணாலும் வரும்.
அந்த பிளான் தெரியாம முன்கூட்டியே அவரு தெரியாம உளறிட்டாராங்கிற கேள்வி இப்ப வருது இல்ல?
பிளானை வெளியில் சொல்லிட்டாங்க, அவ்வளோதான்.
ட்ரோல்
முன்னாடி உளறது இல்லை, மைண்ட் வாய்ஸ்ன்னு நினச்சி வெளியே சவுண்டாக பேசிட்டாங்க.
மைண்ட் வாய்ஸ்
அதை எடுத்து அண்ணாமலை அதை ஐயோ நம்ம தெரியாமல் சொல்லிட்டோமேன்ற நேரத்தில் அண்ணாமலையும் சொல்லிட்டாப்புல. இது அப்படியே பரவிடும், அவ்வளோதான்.
இப்ப ஏன்னா முன்னாள் தலைமை தேர்தல் ஆணையர் இருந்தார், இப்ப சொல்றாரு இவ்வளவு நாள் வந்து ராணுவம் தான் பாதுகாக்கும் அப்படின்னு நினைச்சோம். இப்ப சர்வீஸ்க்கு ஒரு பிரைவேட் கம்பெனிக்கு விடுறாங்க பெல்லுக்கு, அதுல இருக்க நாலு சிஇஓவும் பிஜேபி காரங்கிறது பார்க்கும்போது அப்போ இது இவ்வளவு நாள் உள்ளுக்குள்ள வேலை பார்த்துருக்காங்க அப்படின்னு ஒரு முன்னாள் தலைமை தேர்தல் ஆணையர் குரேஷி இப்ப வந்து பேட்டி கொடுத்துட்டு இருக்காப்புல.
குறைச்சி சொல்கிறான்னா அவருக்கு தெரியும்ல, எல்லாமே பேட்டி கொடுத்துட்ருக்காரு அப்படிங்கும்போது இதை தான் பிளான் பண்ணியிருக்காங்க. எல்லா இடத்துலையும் பிஜேபிக்காரங்களை போட்டுருக்குது. போட்டுட்டு இவர் இவர் அதிகாரிங்க, ஐஏஎஸ் ஆஃபீஸருங்க, அவர் ஐபிஎஸ், அவர் ஐஆர்எஸ் அப்படின்னு சொல்லிட்டு, ஆனால் அவங்க பூராமே சங்கியாக தான் இருக்கும். சங்கியை பொறுக்கி போடுவாங்க, அங்கே அங்கே போட்டு நீட்டாக ஆட்டையை முடிச்சுடுவாங்க. அதுதான் அவரோட பிளானு. என்ன நடக்குதுன்னு பார்க்கலாம்.
நிறைய கேள்வி சார். இப்ப இவங்க புதிய இவங்க கொண்டு வந்து புதிய சட்ட திருத்தத்தின்படி அந்த மூணு பேர் கொண்ட கூடிய எலெக்ஷன் கமிஷனரை நியமிக்கிறதுக்கு போட்டாங்க இல்லைங்களா? பிரதமர், எதிர்கட்சி தலைவர், உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதியில இவரை நகர்த்திட்டு ஒரு மினிஸ்டர்னு போட்டு அது வந்து அமித்ஷான்னு ஜி சொல்லிட்டாரு.
ம்
அப்ப மோடி, அமித்ஷா, எதிர்கட்சி தலைவர் சேர்ந்து குழு அமைக்கணும் அப்படின்னு கொண்டு வந்து,
அந்த குழுவை பிஜேபி ஆஃபீஸ்லேயே அமைச்சிட வேண்டியது வரைக்கும் பாராளுமன்றத்தில் அமைக்கணும். இவரும் அமித்ஷாவும் எப்பயும் ஒன்றா தான் மீட் பண்ணுறாங்க. கூட காங்கிரஸ்காரன் கட்டாயம் வரமாட்டாங்க. அப்போ பிஜேபி ஆஃபீஸ்லேயே வச்சு முடிவு பண்ணிட வேண்டியதான். நேராக தம்பி நீ வா, நீ வந்து தம்பியை போடுங்க அப்படின்ட்டு எலெக்ஷன் கமிஷனராக போடுங்க அப்படின்னு போட்டுற வேண்டியதானே. அதுக்கு என்ன ஃபார்மாலிட்டி இருக்குது? அதுக்கு எதுக்கு நாடாளுமன்றத்தில் இருக்க மூத்த அமைச்சர்லாம் எதுக்கு கதை விடணும்? யோ நான் இருப்பேன், அமித்ஷா இருப்பேன், அவ்வளோதான். எல்லா ஒரு பிராமின் அதிகாரியும் இருக்கக்கூடாது. நம்ம கை கால் அமைக்க விடுற மாதிரி எவனா ஒருத்தர் இருந்தால் நம்ம போடலாம். ஸோ அந்த மாதிரி போட்டு போயிட வேண்டியதானே. நீ உச்சநீதிமன்றம் இதை பற்றி கவலைப்படாமல் இருக்கு பாருங்க. தன்னோட அதிகாரத்தையே இந்த அரசு பறிச்சிருச்சு. அதை பற்றியே தலைமை நீதிபதி பேசாமல் இருக்காருங்க போது என்னத்த பண்ணுறது?
ஏன்னா அந்த இடத்துக்கு கான்ஃப்ளிக்ட் ஆஃப் இன்ட்ரெஸ்டாக மாறும்ல. என்ன நீக்கினதுக்கு நானே கேஸ் எடுக்க முடியாது, வேற ஒரு ஜட்ஜிக்கு கொடுத்து அவங்க அது ரெண்டு பேருக்கும் பெட்டிஷனை கொடுத்து விடுங்க, எலெக்ஷன் முடிஞ்ச பிறகு பார்த்துக்கலாம்னு.
ஆமாம் அப்படின்னா முடிஞ்சு போச்சு, அவ்வளோதான். அழகாக அடிச்சிட்டாங்க, காய் நிறுத்திட்டாங்களே.
ஸோ அந்த மாதிரி தான் நடக்க போகுது.
ஏன்னா இப்போ பதினஞ்சாம் தேதியோட ஒரு ஒரு தேர்தல் ஆணையருக்கு பதவி காலம் முடியுது. இப்போ இவங்க மோ
அதெல்லாம் எல்லாமே பிளான்டு, ப்ரீ ப்ரீ பிளான்டு. இவர் இன்னைக்கு போகிறாரு, நம்ம ஆளை இப்போ ரெடி பண்ண குஜராத்லேருந்துன்னு. இல்லை இல்லை சார் ஜி எல்லாமே போடியா பார்த்துக்கலாம், அவன் நம்மளை கேட்பான்ற மாதிரி ஒருத்தரை கொண்டாந்து வச்சுருவாங்க.
அவங்க கொண்டு வர்றதான் தேர்தல் ஆணையம்னா இப்போ அதோட முடிஞ்சுது.
ஆ முடிஞ்சு, இதோட முடியுது படம் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலோட படம் முடியுது அப்படின்றது தான் அவர்களுடைய இது. பார்ட் ஒன்று முடிஞ்சிருச்சு நைன்டீனில், இப்போ பார்ட் டூ படம் முடிஞ்சிருச்சு பாகுபலி மாதிரி. இப்போ வந்து வேறு ட்ரிபிள் ஆருக்கு தான் போவாங்க இவங்க, அது வேறு மாதிரி இருக்கும் அந்த படம். சரியா? அது தேசபக்தி, அது இது, அதுக்கப்புறம் வந்து பிரிட்டிஷ்காரனுக்கு முன்னாடி இந்தியா,
இப்போ சாவர்கர் படம் வேற எல்லா மொழியிலும் ரிலீஸ் பண்ணுறாங்க, ட்ரைலர்லாம் விட்டுட்டு படம் முடிஞ்சு வரப்போகுது. இப்போ அதுக்கு வேற எலெக்ஷனுக்கு முன்னாடி தேசபக்திக்காக எடுத்து வச்சிருக்காங்க.
அதான் கொண்டு வந்து எல்லாம் காந்தியெல்லாம் தூக்கிடுவாங்க நோட்லேருந்து. அடுத்து எலெக்ஷனில் ஜெயிச்சிட்டாங்கன்னா ரூபா நோட்டில் காந்தி இருப்பார்ல, அதையும் தூக்கிடுவாங்க. அதை தூக்கிட்டு ஒரு ஏதாவது ஒரு டிராக்டரோ இல்லை பட்டேல் ஃபோட்டோவோ போடுவாங்க, இல்லைன்னா வேறு ஏதாவது மிஷின் ஃபோட்டோவை போட்டு விடுவாங்க. கொஞ்ச நாள் கழித்து அப்படியே ரெண்டு வருஷத்தில் அப்படியே தூக்கிட்டு புதுசாக போடுற ஐநூறுரூவா நோட்டில் போகிற சாவர்கர் படத்தை போட்டுருவாங்க. அதையும் போட்டு போட்டு கடைசியில் கோல்வால்கர், சாவர்கர், அவர் இவர்னு போட்டு கடைசியில் இன்னும் இருபது வருஷம் கழிச்சு அண்ணாமலை படம் கூட அந்த நூறுரூவா நோட்டில் வந்துடும். பின்னாடி அண்ணாமலை கை காட்டுற மாதிரி கூட இருபது ரூபா நோட்டில் போட்டு விட்ருவாங்க. சரி, நம்ம தம்பி ரொம்ப உழைச்சிருக்காரு. தமிழிசைலாம் ரூபா நோட்டில் வரதுக்கு வாய்ப்பு இருக்குது. ரூபா நோட்டு அவங்களே சொல்லுவாங்க, இல்லை சவுத் இந்தியன்ஸ்லாம் ரூபா நோட்டில் போடாங்க, பத்து ரூபா காயினில் போட்டு விடுங்க, பாதி ஊரில் செல்லாது, அதில் தமிழிசை படத்தை போட்டு விடுங்கன்னா தமிழிசை அப்படி நிற்கிற மாதிரி பேட்டி கொடுக்குற மாதிரி.
கேசிஆர் அந்த பத்து ரூபா கைனை பார்த்து பார்த்து மனசு
ஆமாம், மனசு. ஆனால் அப்போ பத்து ரூபா காயின் வர்றப்பெல்லாம் கேசிஆர் ரொம்ப வயசாகி ரொம்ப இதாகிடுவாப்புல. அப்படியே பார்ப்பார், தாத்தா ஏதோ சொல்கிறாரு பாரு, அவரை பார்க்குற பார்வையே எதோ இருக்குன்னு. அவங்க இதை புரிஞ்சுக்க மாட்டாங்க, பத்து ரூபா காயினை பார்த்தா அழுகிறாரு நினைக்க மாட்டாங்க, எதுக்கோ அழுகிறாரு நினச்சிட்டாங்க. அந்த மாதிரி நடக்கிறதுக்குலாம் வாய்ப்பு இருக்குது. ஒரு ரூபா இப்போ நல்ல வேளை அஞ்சு பைசா பத்து பைசா ஒழிச்சிட்டாங்க ஓட்ட காலனாலாம். இப்போ பத்து ரூபா இருக்குது, அஞ்சு ரூபா காயின் இருக்குது, அதை ஒதுக்கிடுவாங்க.
சுப்பிரமணிய சாமிக்கெல்லாம் இது இடம் கொடுப்பார்.
இல்லை அதுக்கப்புறம் அவருடைய காலங்கள் முடிஞ்சிருச்சுன்னா ஜி துணிஞ்சு அஞ்சு ரூபா காயினில் போட்டு விட்ருவார் சுப்பிரமணிய சாமி, இப்படி துண்டு போட்ட மாதிரி முன்னாள் அமைச்சர் போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. பார்க்கலாம் யார் யார் ரூபா நோட்டில் ஏற்றுறாங்கன்றது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்கு அப்புறம் தான் தெரியும்.
பார்ப்போம் சார். எதுவுமே இன்னைக்கு அது செய்ய வேண்டிய வேலையில் இருக்கா அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்குது. அது தேர்தல் ஆணையத்தில் தொடங்கி எல்லா அமைப்புகளும் அப்படிங்கிறது. பட் அதை தாண்டி எப்படி கொண்டு போகிறாங்க என்ன ஏதுங்கிறத நம்ம அடுத்த நிலைகளை பார்க்கலாம். உங்க நேரத்துக்கும் கருத்துக்களுக்கும் ரொம்ப நன்றி சார்.